ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அன்பினசுரனுனை அணைக்கத் துடிக்கிறேன் நாவல் பகுதி 6. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். உயிர் நந்திதா திருமணம் முடிந்து இருவரும் ஒன்றாக வீடு வந்து சேர்வார்கள் என்று எதிர்பார்த்து காத்திருந்த வேலையாட்களுக்கு ஏமாற்றம். இங்கிருந்து ஒன்றாக சென்றவர்கள் ஒருவர் பின் ஒருவராக காரில் வந்து இறங்க ஆரம்பித்தனர். முதலில் வந்து சேர்ந்தது உயிரின் கார்தான். சொல்லாமல் கொள்ளாமல் திடீரென்று உயிரின் கார் கேட்டை தாண்டி வந்ததும் அவசர அவசரமாக ஆரத்தி தட்டை தயார் செய்த சமையல்கார சுந்தரி அக்கா உயிர் தனியாக காரில் இருந்து இறங்குவதைக் கண்டு திகைத்து போய் ஆரத்தி தட்டை அப்படியே வைத்துவிட்டு ஓடி வந்தார். தம்பி, நந்திதா அம்மா எங்க? அவரது கேள்விக்கு பதில் ஏதும் கூறாமல் உயிர் அமைதியாக சென்றுவிட பின்னாலேயே வந்த அவனது அம்மாவை பார்த்த சுந்தரி அதே கேள்வியை கேட்டாள். கல்யாணம் நின்னு போச்சு சுந்தரி என்று மட்டும் கூறிவிட்டு அவரும் அமைதியாக அவரது அறைக்கு சென்றுவிட ஒருவர் பின் ஒருவராக வந்து சேர்ந்தவர்களிடம் விசாரிக்கும் போதுதான் நடந்த உண்மை புஷ்பா அத்தை வழியாக அனைவருக்கும் தெரிய வந்தது. நம்ம உயிர் தம்பி மேல ஒரு பொண்ணு வீண் பழி போட்டாளா? அந்த பொண்ணை எல்லாரும் சும்மா விட்டுட்டா வந்தீங்க? அவளை அந்த இடத்திலேயே வெட்டி குழி தோண்டி புதைச்சிருக்க வேண்டாம். சுந்தரியின் ஆதங்கம் இது. அதுதான் உயிரே அவளுக்கு சரியான தண்டனை கொடுத்துட்டாளே சுந்தரி. இனி சட்டு விட்டுன்னு உயிருக்கும் கவிதாவுக்கும் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். இல்லனா அந்த திமிர் பிடிச்ச பொண்ணு உயிரை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு வந்து குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிடுவா. அவளுக்கு அவ்வளவு தைரியமா? அப்படி வந்து அவ குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிடுவாளா? அதை பார்த்துட்டு நாங்க எல்லாம் சும்மாவா இருப்போம்? அவளை அதுக்கு அனுமதிப்போமா? அவ பேர் என்ன, ஊர் என்ன சொல்லுங்க. தமிழ்நாடு ஃபுல்லா எங்க உறவுக்காரங்க அங்கங்க இருக்காங்க. அவளையும் அவளுடைய குடும்பத்தையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறோம். ஆஹா, விட்டா இவங்க அக்னி யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு எனக்கும் சேர்த்து சமாதி கட்டிடுவாங்க போல இருக்கு. முதல்ல அக்னி பேரு ஊரு ரெண்டையும் மாத்தணும். அவகிட்டையும் இந்த விஷயத்த சொல்லி வைக்கணும். கொஞ்ச நாள் அவளை கவனமா இருக்கவும் சொல்லணும். ஆனா அவ மூஞ்சி தூக்கி வச்சுக்கல மண்டபத்துல இருந்து போனா. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போன் பண்ணி விசாரிக்கும் போது கூட அவங்க கிட்ட யார்கிட்டயும் எதுவும் அவ பேசல அப்படின்ல சொன்னாங்க. நான் கூட சும்மா போன் பண்ணி பார்த்தேன், ஆனா போனை எடுக்கவே இல்லை. சரி, வாய்ஸ் மெசேஜ் ஒண்ணு அனுப்பிடலாம். அவளுக்காக இல்ல, எனக்காக இந்த விஷயத்த நான் தெரியப்படுத்தியே ஆகணும். இல்ல கதை கந்தலாகிடும். நான் திட்டம் போட்டுதான் கல்யாணத்தை நிறுத்தினேன்னு தெரிஞ்சது உயிர் என்னையும் குடும்பத்தையும் இந்த வீட்டுல இருந்தே வெளியேற்றிடுவான். சாப்பாட்டுக்கு கூட பிச்சை தான் எடுக்கணும். மனதில் நினைத்தவள் அக்னியின் பெயரை என்னவென்று மாற்றுவது என்றெல்லாம் யோசிக்க ஆரம்பித்தாள். அட, நான் ஏன் அவ பேரை மாத்தணும்? அவளுடைய அப்பா அவளை செல்லம்மா மயிலுன்னு தானே கூப்பிடுவாரு. அவர் வாட்ஸ்அப்ல அவளுக்கு மெசேஜ் அனுப்பும் போதெல்லாம் மயிலுன்னு தானே கூப்பிடுவாரு.
அந்த பேரையே சொல்லிட வேண்டியதுதான், ஊர் பேரையே மாத்திட வேண்டியதுதான். இப்போது சுந்தரியின் கவனம் நந்திதா மீது விழுந்தது. என்னம்மா இது, எவ்வளவு ஒருத்தி நம்ம உயிர் தம்பிய பத்தி தப்பா சொன்னா நீங்க கூடவா நம்பிடுறது? அறைக்குள் வந்து உடை மாற்றும் போதுதான் கீழே சுந்தரியின் குரல் உரக்க ஒலிக்க ஆரம்பித்தது. என்ன சத்தம் என்று அறிய உயிர் அறையிலிருந்து வெளியே வந்து மேலே மாடியில் நின்றபடியே கீழே எட்டி பார்த்தான். தனக்காக சுந்தரி அனைவரிடமும் சண்டை போடுவதைக் கண்டு அவன் புண்பட்ட மனதில் ஒரு ஆறுதல். அவளை அதட்ட அவன் நாய் எழவில்லை. சுந்தரி கேட்ட கேள்விக்கு நந்திதா என்ன பதில் கூறப்போகிறாள் என்று அறியும் ஆவலில் அவன் தன் செவியை கூர்ப்பித்து அவள் பதிலுக்காக காத்து நின்றான். இல்ல சுந்தரி, உனக்கு என்னுடைய ஃப்ரெண்டை பத்தி தெரியாது. அவ ரொம்ப நல்லவ. ஆனா அத்தான் விஷயத்துல அவ பொய் தான் சொல்லி இருப்பான்னு எனக்கு இப்ப தோணுது. அவளுக்கு அத்தா மேல ஒரு கண்ணு, ஒரு தலை காதல்னு கூட சொல்லலாம். அதனாலேயே திட்டம் போட்டு என்னையும் அத்தானையும் பிரிச்சுட்டான்னு தான் தோணுது. அதை கேட்டு அவளது அப்பா அம்மா வாயடைத்து நின்றனர். அது அல்லவே உண்மை, அது அவர்களுக்கு தெரியும். ஆனால் அதை இப்போது அனைவரிடமும் கூறி தங்கள் தலையில் தாங்களே மண்ணை அள்ளி போட்டுக் கொள்ளவா முடியும்? இருவரும் அமைதியாக ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அப்படியா? ஆமா சுந்தரி, எனக்கு என்னமோ அவ அத்தான் கூட வாழணும்னு அத்தானை தேடி இங்க வந்துடுவான்னு தோணுது. அவ மட்டும் வரட்டும், அவளை மொட்டை அடிச்சு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுதையில உட்கார வச்சு இந்த சென்னை ஃபுல்லா ஓட விடுறோம். எவ்வளவு திமிரு, எவ்வளவு நெஞ்சழுத்தம். நாங்க மட்டும் கல்யாணத்துக்கு வந்திருந்தோம், அவளை அந்த இடத்திலேயே சமாதி ஆக்கி இருப்போம். இப்ப மட்டும் என்ன, அவ பேரையும் ஊரையும் சொல்லுமா, உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். சொல்லுமா, அவ யாரு, அவ எந்த ஊருக்காரி, அவ பேர் என்ன, அவ அப்பா அம்மா பேர் என்ன? சுந்தரி கேள்விகளை அடுக்கிக் கொண்டே செல்ல, ஐயோ சுந்தரி, அவளுடைய அப்பா அம்மா யாருன்னெல்லாம் எனக்கு தெரியாது. அவ பேரும் ஊரும் வேணா சொல்றேன். சொல்லுமா, அவ பேர் என்ன? அவ பேரு மயிலு. என்னது மயிலா? ஆமா, அவ பார்க்க அழகா மயிலு மாதிரி இருக்கான்னு அவங்க அப்பா அவளுக்கு மயில் அழகின்னு பேர் வச்சிருக்காரு. மயிலுன்னு தான் எல்லாரும் கூப்பிடுவோம். அவ எந்த ஊருக்காரிமா? கன்னியாகுமரியில ஏதோ ஒரு வாயில நுழையாத பேரை சொன்னா. என்னம்மா இப்படி சொன்னா அவளை எங்க போய் தேடி கண்டுபிடிக்கிறது? அம்மா, அவ ஊட்டியில தானே படிச்சுட்டு இருக்கா? ஆமா சுந்தரி, அவ ஊட்டியில தான் படிச்சுட்டு இருக்கா. ஆனா இந்த நடந்த சம்பவத்துல பயந்து போய் அவ படிப்பை நிப்பாட்டிட்டு போயிட்டதா இப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் போன் பண்ணி சொன்னாங்க. ஹாஸ்டல்ல காலி பண்ணிட்டு போயிட்டாளாம். அவளை ஊட்டியில போய் தேடி எந்த பிரயோஜனமும் இல்ல. முடிஞ்சா அவ ஊருக்கு போய் அவளை தேடி கண்டுபிடிச்சு என்ன ஏதுன்னு கேள்வி கேளுங்க. மத்தபடி ஊட்டிக்கு போய் காலேஜ்ல போய் எந்த பிரச்சனையும் நீங்க பண்ண வேண்டாம். அதுவும் சரிதான். சுந்தரி அடித்த ஒவ்வொரு பந்தையும் திருப்பி அடித்து தன்னை காப்பாற்றிக் கொண்டாள் நந்திதா.
என்ன இருந்தாலும் நம்ம உயிர் தம்பிய நீங்க சந்தேகப்பட்டிருக்க கூடாதுமா. அதை நினைச்சு நான் இப்ப ரொம்ப வேதனைப்படுறேன் சுந்தரி. உயிரைத்தானே கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன். என்னுடைய நினைப்புல எல்லாம் அந்த மயில மண்ணை அள்ளி போட்டுட்டா. கல்யாணம் பண்ணிக்க போற நேரத்துல கட்டிக்க போறவன் வேற ஒரு பொண்ணோட கும்மாளம் அடிக்கிறான்னு சொல்லி தெரிஞ்சா எந்த பொண்ணுதான் அவனை மன்னிச்சு கணவனா ஏத்துப்பா சொல்லு? அந்த நேரத்துல நீயா இருந்தா என்ன முடிவு எடுப்ப சொல்லு? அதையெல்லாம் விடு, என் விஷயத்தையே இடு. நான் அத்தா மேல இருக்கிற நம்பிக்கையில அவரை மன்னிச்சு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருந்தா நீங்க எல்லாம் என்ன சொல்லியிருப்பீங்க சொல்லு? அத்தானுடைய காசுக்கு ஆசைப்பட்டு அவர் செஞ்ச தப்ப கூட மன்னிச்சுட்டு அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நீங்க நினைக்க மாட்டீங்களா? அதுவும் சரிதான். நந்திதா கூறுவது சரிதானே. அவளை குற்றம் சொல்லிவிட முடியுமா என்ன? உயிரின் கோபம் மொத்தமாக அக்னியின் மீது திரும்ப அவளை கொன்றுவிடும் அளவு அவன் மனதில் ஒரு வெறுப்பு அவள் மீது உருவானது. அதன் பிறகு அங்கு நடந்த எதுவும் அவன் கண்ணில் தெரியவில்லை, காதில் விழவும் இல்லை. சூப்பர் மார்க்கெட்டில் அவளை காப்பாற்றிய தருணத்தை அவன் மனம் பழித்தது. காப்பாற்றாமல் இருந்திருந்தால் அங்கேயே அவள் கதை முடிந்திருக்கும். அவள் தன்னையும் நந்திதாவையும் இப்படி பிரித்திருப்பாளா என்ன? அக்னியின் பெயர் என்ன என்று உயிருக்கு தெரியாது. அதனாலேயே நந்திதா கூறிய மயில் என்ற பெயரோடுதான் அக்னி அவன் மனதில் ஒரு எதிரியாக பதிந்து போனாள். அக்னி பயிலும் கல்லூரி உயிரின் கல்லூரியே ஆனாலும் இப்போது நந்திதா அவள் அங்கிருந்து சென்று விட்டாள் என்று கூறும்போது அவளை பற்றி கல்லூரியில் சென்று விசாரிக்க கூட அவனுக்கு தோன்றவில்லை. அதற்கு அவசியமே இல்லை என்றுதான் அவனுக்கு தோன்றியது. நாட்கள் மெல்ல நகர ஆரம்பித்தது. புஷ்பா அத்தை எப்படியாவது தன் மகள் கவிதாவை உயிருக்கு மணம் முடித்து வைத்துவிட வேண்டும் என்ற முடிவோடு மெல்ல காய்களை நகர்த்த ஆரம்பித்தார். உயிரை மணப்பதில் கவிதாவுக்கும் எதிர்ப்பேதும் இருக்கவில்லை. உயிரின் அம்மாவுக்கு பார்த்து பார்த்து பணிவிடை செய்வது, உயிருக்கு டீ கொடுப்பது, அவனது தேவைகளை அறிந்து வேலையாட்கள் ஏதும் செய்யும் முன் தானே முன்வந்து செய்வது என்று கவிதாவும் தன்னால் முடிந்த அளவு உயிரை தன் பக்கம் ஈர்க்கவே செய்கிறாள். ஆனால் சூடுபட்ட பூனை அல்லவா, அந்த சூட்டை உயிர் இன்னும் மறக்கவில்லை. அதனாலேயே கவிதாவை அவன் கவனிக்கவில்லை என்றாலும் உயிரின் அம்மா வந்தனா அதை கவனிக்கவே செய்தார். கவிதா தனக்கு மருமகளாக வந்தால் நல்லது என்று அவர் மனமும் நினைத்தது. ஆனால் அதை பற்றி உயிரிடம் பேச அவருக்கு தைரியம் இருக்கவில்லை. உயிர் வேறு ஒரு பெண்ணை மணந்தும் இருக்கிறான். சட்டப்படி பதிவு செய்யவில்லை என்றாலும் ஊரறிய அந்த பெண்ணின் கழுத்தில் தாலி கட்டி இருக்கிறான் அல்லவா? அப்படி இருக்க அந்த பெண் அவனுக்கு மனைவிதானே. இந்த நிலையில் கவிதாவை எப்படி அவனுக்கு மனைவியாக்க முடியும்? அவன் தாலி கட்டிய அந்த பெண்ணோ அவளது வீட்டாரோ வந்து சண்டை போடும் வாய்ப்பையும் தள்ளிவிட முடியாது. இப்படியெல்லாம் நினைத்தவர் அமைதி காக்க நந்திதாவின் அப்பா அம்மாவோ அவர்களின் பங்குக்கு நந்திதாவின் மனதை எப்படியாவது மாற்றி உயிருக்கே மனம் முடித்து வைத்து விடுவது என்று அவளிடம் பேசிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆனால் அவள் சிக்காமல் நழுவிக்கொண்டே இருக்கிறாள்.
திருமணத்திற்கு அவள் எடுத்த விடுப்பு முடிந்ததும் விடுதிக்கு வந்துவிட்டாள். ஆனால் அக்னி அவளை கண்டு கொள்ளவே இல்லை. வாட்ஸ்அப்பில் நந்திதா அனுப்பிய எந்த ஒரு மெசேஜுக்கும் அவள் பதிலும் அளித்திருக்கவில்லை. அக்னி பாராமுகமாக இருப்பதால் அல்ல, அவள் தன்னை காட்டி கொடுத்து விடுவாளோ என்ற பயத்தாலேயே அவளை சமாதானம் செய்து தன் கட்டுப்பாட்டிலேயே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நந்திதா நினைத்தாள். ஆனால் உனக்கும் எனக்கும் இனிமே எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் இல்ல. உன்னை காட்டி கொடுத்துடுவேனோன்னு நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. ஃப்ரெண்டோட முதுகுல குத்துற அளவு நான் ஒன்னும் கேவலமானவ கிடையாது. அந்த பயத்தாலதான் நீ என்கிட்ட திரும்ப திரும்ப வந்து பேசுறனா அது தேவையில்லாதது என்று கூறி அவளது பயத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு படிப்பு முடியும் வரை அவளிடமிருந்து அக்னி தள்ளியே இருந்தாள். அக்னி படிப்பை முடித்துவிட்டு வேலை தேட ஆரம்பிக்கும் போதும் அவளது அப்பா அதை உயிரிடம் கூற, கவலையை விடுங்க கந்தசாமி, உங்க சொந்த ஊர் தேனி தானே, உங்க பொண்ணுக்கு அங்க இருக்கிற என்னுடைய ஃப்ரெண்டோட ஆபீஸ்லயே வேலை போட்டு கொடுக்க சொல்றேன் என்று கூறியதோடு மறுநாளே அவள் வேலையில் சேர்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தான் உயிர். அக்னிக்கு வேலை கிடைத்தவுடன் கந்தசாமி அவளுக்கு வரன் பார்க்கவும் ஆரம்பித்து விட்டார். அதை அறிந்த உயிர், எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், ரொம்ப நல்ல பையன், அவனுக்கு அம்மா மட்டும்தான் இருக்காங்க. எங்க சென்னையில என்னுடைய ஆபீஸ்ல தான் மேனேஜரா வேலை பார்க்கறான். நான் அவனுடைய அட்ரஸ் போன் நம்பர் எல்லாம் கொடுக்குறேன். நீங்க அவனை பத்தி நல்லா விசாரிச்சு உங்க பொண்ணுக்கு ஏத்தவன்னு உறுதியானா உங்க பொண்ணுடைய போட்டோவை அவனுக்கு அனுப்பி அவனுடைய அனுமதியை வாங்குங்க. உங்க பொண்ணுகிட்டையும் இத பத்தி பேசுங்க என்று உயிர் கூற, அவகிட்ட என்ன சார் பேசுறது, நீங்க பார்த்த பையன்னு சொன்னா பேசாம கழுத்தை நீட்டிட்டு போறா. அந்த பையனை பத்தி நான் எதுவும் விசாரிக்க விரும்பல. நீங்க நல்லவன்னு சொன்னா அவன் கண்டிப்பா நல்லவனாதான் இருப்பான். இந்த இடத்தையே முடிச்சிடலாம் சார் என்று அவர் கூற, சரி நான் அந்த பையன்கிட்ட பேசுறேன், அதுக்கப்புறமா உங்களுக்கு தகவல் சொல்றேன். உயிர் கூறியதை கேட்டு கந்தசாமிக்கு தலைகால் புரியவில்லை. தன் மகளின் படிப்பு முடிந்து விட்டது, வேலையும் கிடைத்து விட்டது, இதோ இப்போது திருமணமும் நடக்கப் போகிறது. இதற்கு மேல் அவருக்கு என்ன வேண்டும்? அக்னி தான் ஏற்பாடு செய்யும் திருமணத்திற்கு எந்த விதத்திலும் தடை நிற்க மாட்டாள் என்ற நம்பிக்கையில் அவர் அடுத்தடுத்த காய்களை நகர்த்த ஆரம்பித்தார். பகுதி 6 நிறைவடைந்தது. பகுதி 7 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.